அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி இரண்டாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊக்கமுடைமை, குறள் ஐநூற்றி தொன்னூற்றி நான்கு. ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. தெளிவுரை: சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் செல்வமானது தானே அவன் இருக்கும் இடத்திற்கு வழிகேட்டு கொண்டு போய் சேரும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகுவோடு சந்திரன், சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். பஞ்சாயத்து பணிகள், அரசியல் சார்ந்த சிந்தனைகள், ஊருக்கு உழைக்கும் வேலையை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு இன்று குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு உயரும், புதிய அந்தஸ்து கிடைக்கும். உங்களின் அல்லது உங்கள் குழந்தைகளின் கல்வி தொடர்பாக இன்று வெளியூரில் தங்க நேரும். குழந்தை பிறப்பு குடும்பத்தில் குதூகலம்தான் இன்று. உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். வேலையில் இருக்கும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியான பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். அலுவலக பணி நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வீர்கள். சிலருக்கு இரண்டு சம்பளம். இன்று மற்ற மதத்தினரோடு உறவு ஏற்படும். பெண்கள் மூலம் சிலருக்கு வழக்குகள் சமாதானம் ஆகும். ஏதோ காரணத்தால் வாழ்க்கை மீதே விரக்தி ஏற்படும். ஏன் தன்மேலே கூட ஒருவித பய உணர்வு, வாழ்க்கையே பறிபோன மாதிரியாக இருப்பீர்கள் என்று. குழப்பமான சூழல்தான் இன்று முழுமையும். புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் கூட வந்து சேரும் என்று. போட்டிகள் நிறைந்த மார்க்கெட் நிலவரம் தொழிலை புதுப்பிக்கும் எண்ணத்தை தோற்றுவிக்கும். குவாரி, ஜவுளி, ஹார்ட்வேர் உற்பத்தி தயாரிப்பு நிறுவனங்களுக்கு செய்பவர்களுக்கு நல்ல ஒப்பந்தம் கிடைக்கும். தொடர் வருமானம் எதிர்பார்க்கலாம். உங்கள் அம்மா வழியில் தொழில் ஆலோசனை கூட உதவிகளும் கிடைக்கும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, அரண்மனை, குகை, உயரமான பகுதிகள், பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா, அறிவழகன், அன்பரசன், உமாசங்கர், சதாசிவம், சுதாகர், இருதயராணி, ஞானமுத்து, பூர்ணகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று சமையலில் வெள்ளை பூசணி, மோர் குழம்பு, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய் ஊறுகாய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். கோதுமை உணவுகள் அதிகம் இடம்பெறும். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.